சொல்லுங்கடா. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் பேசாம தான் இருந்தேன். நீ பேசுன, பேசி முடிச்சுட்டு விளக்கம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நான் பேசாமல் இருந்திருப்பேன், நான் பேசியிருப்பேன். என்னையும் பேச விடாம அது ஐயோ, அப்போ நீ இடையில பேசுனா நான் எப்படியா பேசுறேன்?
விளக்கம் கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சு உன்னிட்ட. நீ தான் இப்ப வெட்டித்தனமா பேசிட்டு இருக்க. நான் விளக்கம் கொடுத்துட்டேன், இன்னும் உனக்கு தெரியலையா? இன்னும் 50 ஊருக்கு விளக்கம் நான் சொல்றேன், நீ ஒரு ஊருக்கு விளக்கம் சொல்லு பார்ப்போம். பேசு. நீ விளக்கம் சொன்னா அமைதியா இருக்கேன், வெட்டித்தனமா பேசினா அப்படிதான் பேசு.
விளக்கம் கேட்டால் பேசாமல் போயிடணும். நான் சொல்லுவேன்ல, எதுக்கு அவசரப்படணும்? சொல்றதுக்கு தானே வந்திருக்கேன். அப்போ எனக்கு தெரியாமையா இருக்கு. யாரா வேண்டே பேசாம சீரியஸாக பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை இல்லை, இப்போ நம்மளை பேச விடணும்ல, பேச விடணும்ல. இப்போ நீ எதுக்கே இடையில பேசுற? இப்போ நீ எதுக்கு இடையில பேசுற? அந்த ஆள் பேசிட்டாரியா, பேச முடியாது போயா. அப்ப நீ ஆள் கூட்டிட்டு வந்திருக்க, அப்ப வந்து நான் பேசக்கூடாது, என் பேர் எடுக்கக்கூடாதுன்னு நீ ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிற.
அப்புறம் எதுக்கு தான் நீ சீரியஸா பேசுனப்ப?
இப்ப நீ எதுக்கு சீரியஸா பேசுற? பேச முடியாது ஃபர்ஸ்ட். யாரடா சொல்ற, என்னைய சொல்றியா, யாரடா சொல்ற? சிங்காரன் உன்னைய ரசிகர் மன்ற தலைவர் வேற சொல்லி வச்சிருக்கேன்டா பாய்ப்பேல. ஆனா உன்னைய கொண்டுகிட்டு போக உன்னைய பால் டாயில கொடுத்து நான் காப்பாத்துறேன்டா. பேச ஸ்தல புராணம் ஒரு ஊரை சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்றது. ஆனா இருடா, ஐயோ நான் பேசுறக்குள்ளமே எனக்கு பட்டம் கொடுத்துருவேன் போல இருக்கு. நறுக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். உன் பக்கத்துல யார் ஒரு பாடி ஆகி கிடக்கு பாரு, அந்த கைத்தை குறவலையில போட்டு இழுங்குறேன். எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனாங்களாம். அதனால திருச்சிராப்பள்ளின்னு பேர் வந்துச்சு.
ஏய், நீ ஊருக்கு விளக்கம் சொல்லுன்றப்ப நான் அமைதியா இருந்தேன்.
அமைதியாரு நீ பேசுறப்ப ஏ ஏ ஐயா ஐயா ஏ நீ பேசாம ஏரியா, நான் பேசுனேனா?
திருச்சிராப்பள்ளிக்கு விளக்கம் சொல்றேன், சிரிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனேன்.
இப்ப இதுக்கு தான் இப்ப நான் கடுப்பாகிறது. தேவையில்லாம கொட்டையை தொங்க விட்டனால தேவை கொட்டைன்னு பேர் வந்துச்சு.
தேவை கொட்டைக்கு தேவையில்லாம கொட்டையை தொங்க, ஒரு
அமைதியாரு, அமைதியாரு, ஏய் அமைதியா. புதுசு புதுசா கொட்டையை தொங்க விட்டாலும் புதுக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு.
புதுசு புதுசா கொட்டையை தொங்க விட்டாங்களா?
ஆமா, மணலா சேர்ந்து பாறை கட்டினா மணப்பாறைன்னு பேர் வந்துச்சு.
இது புதுக்கோட்டையா? ஏய்,
அமைதியாரியா.
என்னையா விளக்கு அது?
ஆமா,
நீ விளக்கம் சொல்லுவா, இதை சீரியஸா பேசுற பார்த்து நான் உண்மையில விளக்கம் சொல்ல பண்ணா இதுவா விளக்கம்?
ஒரு இது விளக்கம் தான்.
முதல்ல யாரு சொன்னா இது விளக்கம்னு?
நீ படிச்சு
சிரிச்சு கொடு பள்ளிக்கூடத்துக்கு போனா அது சிரிச்சுராப்பள்ளி யாருமா?
நீ சொன்னா மட்டும் விளக்கமாயிருமா?
ஏ, அது உண்மை. வேணா குண்டக்குடி பக்கத்தா இருக்கு, போய் வேணா காலையில போய் படிச்சுட்டு வா.
இது உண்மை, சத்தியம் பண்ணு. ஏன் திருச்சியில போய் ரயில்வே ஜங்ஷன்ல போய் பாரு, அந்த ரயில்வே ஜங்ஷன்ல போய் பாரு, அவர் சொல்லுவார் இதான் உண்மைன்னு.
என்ன சொல்ற? திருத்தமா சொல்லு.
திருச்சி ரயில்வே ஜங்ஷன்.
ரயில்வே ஜங்ஷனை தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமா,
அது வாயில் நுழையல, இதுல ஸ்தலபுராணம் பேசி இப்படி வரான்.
ரயில் எப்படியா வாயில நுழையும்?
அப்பா நீ சொல்றது பஞ்சாயத்து இல்ல, என் கேள்விக்கு நீ சொல்லு. நீ அறிவாளி ஒத்துக்கிறேன், நீ படிச்சவன் ஒத்துக்கிறேன், உன்னை திறமை இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
கேளு, கேட்டு பாரும், கூறும் கூதி பாரும்.
வாயா.